வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். janam tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பகவத்கீதையில் இன்று நாம் பார்க்கக்கூடியது ஆரம்பத்தில் உள்ள அற்புதமான அந்த தியான ஸ்லோகத்தை. தியான ஸ்லோகம் முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி ஞான நூல்களெல்லாம் தொடும் பொழுது கூட சரி, தொடும் பொழுது கூட அப்படி அழகாக குளிச்சுட்டு எல்லாம் என்னென்ன உண்டோ அதெல்லாம் முடித்து கொண்டு, அதாவது அவரவர்களுக்கு உண்டான அந்த அனுஷ்டானங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் அப்படி பயபக்தியாகத்தான் தொடுவார்கள். தெரியுதா? இந்த வரையும் இருங்க அப்படின்னு பல்லை நோண்டிவிட்டு இப்படி இது பண்ணிவிட்டு தலையை சொரிஞ்சிட்டு அந்த கையோடு தெய்வீக நூல்களை மறந்து போய் கூட தொடமாட்டார்கள். நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இன்னும் தெளிவாக சொல்கிறதுன்னா இன்றைக்கும் அடியேனே பார்த்துருக்கேன் அதை பல இடங்களில். இதெல்லாம் பாடம் நடத்தினது வாரியார் தாத்தா, கிருபானந்த வாரியார் தாத்தா. அதால் தான் அவர்கள்லாம் மகான்கள். இந்த மாதிரி தெய்வீக நூல்கள் இருக்கு இல்லையா, நாம் எல்லாம் சொல்கிறோம், ஆ ஊன்னு இப்போ பேசுகிறோம் இல்லைங்களை. ஆனால் தெய்வ நூல்கள் நாம் எதெல்லாம் சொல்கிறோமோ, ஒரு ராமாயணமோ பாரதமோ கந்தபுராணமோ தேவாரமோ திருவாசகமோ திவ்ய பிரபந்தமோ, அந்த நூல்களை அங்கே வைக்கிறோம். அடுத்தது இதை வந்துட்டு இருங்க அப்படின்னு கண்ணாடியை கழட்டி அந்த புஸ்தகத்து மேலேயே வைக்கிறோம். இது என்ன இது? அது கண்ணாடி ஸ்டாண்டா? அது நாம் கண்ணாடி வைக்கிறோம், வேறு யாரானு இன்னொன்று கொண்டு வச்சா தெரியுதா? ஆகவே தெய்வ நூல்களை இதன் காரணமாகத்தான் முன்னோர்கள் காலத்திலிருந்து அவ்வளவு ஞான நூல்களும் உருவான அந்த வரலாறுகளை சொல்லும் பொழுது அவைகள் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி அதை அரங்கேற்றம் பண்ணும் பொழுது அதை ஒரு பீடத்தில் வைத்து அழகாக அதை அர்ச்சனை செய்து அதன் பிற்பாடு எடுத்து பிரித்து அங்கே படித்து விளக்கம் சொல்ல தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு. இவ்வளவு நீள நெடுக பீடிகை போட காரணம் பகவத்கீதை. அதில் ஆரம்பமே இந்த தியான ஸ்லோகம். இந்த தியான ஸ்லோகம், இந்த தியான ஸ்லோகத்தை இப்பொழுது இங்கே இந்த தொலைக்காட்சி பெட்டியில் வாய்ஸ் ஓவராக இதோ காண்பிப்பார்கள், அதை பாருங்கள்.
ஓம் பார்த்தாய பிரதிபோதிதம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதம் ரிதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினி. ஆரம்பத்திலேயே ஓம் சொல்லி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? இதைத்தான் அடியின் போனது நிகழ்ச்சியில் சொல்லும் பொழுது குரு உபதேசம்னு சொல்லி அந்த 10 தலை தத்த கணைதோடு அதை சொல்லி 10 இருக்கிற தத்தை கடவிகள்னு அங்கே கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டின அந்த தகவலையும் சொல்லி குரு உபதேசத்தை முழுமையாக சொல்லக்கூடியது இந்த ஞான நூல்னு. இதில் ஆரம்பத்தில் சிவபெருமானுக்கு ஓம்ங்கிற அந்த உபதேசத்தை அங்கே முருகப்பெருமான் சொன்னதாக திருப்புகழ் முதல் பாட்டில் பார்த்தோம் இல்லையா? அதுலேயே 4வது வரியில் பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் அர்ஜுனனுக்கு இப்படி தேரோட்டி இப்படிலாம் பண்ணினார்னு சொன்னோம் இல்லையா? அவ்வளவு தகவல்களையும் அந்த ஓம்ங்கிறதுல ஆரம்பித்து ஓம் அப்படின்னு சொல்லிவிட்டு அழகாக இந்த இடத்தில் பகவத்கீதையை, அந்த பகவத்கீதா தேவியை ஒரு தெய்வமாக அம்பாளாக அப்படியே சொல்லி இந்த இடத்தில் அந்த தியான ஸ்லோகம் துதிக்கின்றது. ஆனால் இதில் முதல் வார்த்தை என்ன? ஓம் பார்த்தாய அப்படின்னு அர்ஜுனனை சொல்லி ஆரம்பிக்கிறது. அர்ஜுனன் இது பின்னாடி கிருஷ்ணனே இதே கீதையிலேயே சொல்லும் பொழுது அர்ஜுனன் எங்கே போகிறார், கௌந்தேயன் எங்கே போகிறார், அர்ஜுனனுக்கு உண்டான பல பெயர்கள் ஒவ்வொன்றும் அந்தந்த இடத்துல வரும். ஆனால் இவைகள் எல்லாத்துக்கும் நாம் அர்ஜுனன் அப்படின்னு மட்டும் பொருள் கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல ஏன் அந்த பேர் வந்ததுங்கிறத பார்க்கணும். இந்த இடத்துல ஏன் பார்த்தாய அப்படின்னு வரணும்னாக்க, பார்த்தன் என்கின்ற சொல்லுக்கே பொருள். அர்ஜுனனுக்கு 10 விதமான திருநாமங்கள் உண்டு. இது வியாச பாரதத்தில் அங்கேயும் இருக்குது, வில்லி பாரதத்துலேயும் இருக்குது. அது இல்லாமல் கிருஷ்ணன்னு வேற ஒரு பேர் உண்டு அர்ஜுனனுக்கே உண்டு.
அப்படிப்பட்ட இவனுக்கு ஏன் பார்த்தன்னு பேர் வரணும்னாக்க பிருதைன்னு சொல்லுவோம். குந்தி தேவிங்கிற பேர் பின்னால் வந்தது. குந்தி போஜனுங்கிற மன்னனுக்கு தத்து போனதன் பிற்பாடு குந்தி போஜன் மகள், அதனால குந்தின்னு பேர் வந்தது. ஆனால் இந்த குந்தி தேவிக்கு பெற்றோர்கள் கிட்ட பெயர் பிருதைன்னு பேர். பிருதையின் மகன் குழந்தை இவன், அதனால இவனுக்கு பார்த்தன் அப்படின்னு பேர். ஏன் இந்த இடத்துல அந்த பிருதை ஞாபகப்படுத்தணும், ஏன் பார்த்தா ஏன்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன்னா, அதில் ஒரு நுணுக்கம் இந்த தியான ஸ்லோகத்திலேயே இருக்குது. இந்த ஆரம்பத்திலேயே இந்த பிருதை நமக்கு பழக்கப்பட்ட குந்தி தேவிங்கிற பேர்லேயே பார்த்துடலாம். இந்த குந்தி தேவி அங்கே இருந்த பொழுது துர்வாச முனிவர் ஒரு தடவை இந்த அரண்மனைக்கு வரார். துர்வாசர்னா நமக்கே தெரியும் என்னது, கோபக்காரர் சார். துர்வாசர் வியாசரையும் நம்ம விஸ்வாமித்திரரையும் கோபக்காரர். ஏன் எனக்கு கோபம் வந்தால் நான் துர்வாசர், நான் விஸ்வாமித்திரர். இனிமேல் அவ்வாறு சொல்லாதீர்கள். அவர்கள் கால் உள்ளங்காலில் இருக்கிற தூசு கூட காண மாட்டோம் நாம். அவர்களுக்கு எப்பெல்லாம் கோபம் வந்தது என்று பார்த்தால், நல்லவர்களுக்கு கஷ்டம் வரும்பொழுது எவனாலும் நல்லவர்களை படுத்தினா தாங்காது. அதிதிகளுக்கு முறையான அந்த மரியாதை கொடுக்கவில்லை என்றால் தாங்காது. அடுத்தது அவர்களுக்கு வர பலமும் வர சக்தியும் நிறையா இருந்தது. நமக்கு கோபம் வந்தால் நம்மளே சொல்கிறோமே, கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கா நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். ஆகவே கோபம் வந்தால் அது நம்மை மானிட நிலையிலிருந்து விலங்கு நிலைக்கு தள்ளிவிடும் என்பது பொருள். அதனால்தான் மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் வள்ளுவர் வாக்கு தெரிகிறதா? காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் தன் நாமம் கெட கெடும் நோய் வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரு. ஆகவே துர்வாசருக்கு எப்போ பார்த்தாலும் கோபத்திலே இருப்பார்னு தவறாக நினைக்க வேண்டாம். அவர் துர்வாசர் அங்கிருந்து இங்கே எப்படிப்பட்ட துர்வாசர், அவரையெல்லாம் சமாளிக்கிறது மிகவும் கடினம். வர்றார். வந்தால் அவருக்கு பணிவிட செய்ய இந்த குந்தி தேவியை அனுப்பிச்சார். குந்தி தேவியை ஒதுக்கிட்டார். குந்தி தேவி அவருக்கு எல்லா பணிவிடைகளும் செய்கின்றாள். இப்படிப்பட்ட முனிவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றால் இந்த இருக்கக்கூடிய அந்த தொண்டு செய்கிறவர் இருக்கார் இல்லையா, அந்த தொண்டர், அவர் மிகவும் விவரம் தெரிந்தவராக இருக்க வேண்டும், மிகவும் பொறுமைசாலியாக இருக்க வேண்டும். காரணம், அந்த முனிவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரம் அனுஷ்டானங்கள் நியம நிஷ்டைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவைகள் கொஞ்சம் கூட தவறக்கூடாது. நம்மால் அவைகளுக்கு இடையூறு வந்து வரக்கூடாது. தெரியுதா? அதனால்தான் இந்த துர்வாசர் வரார். துர்வாசரை இந்த அளவுக்கு வேற யாருமே இவருக்கு பணிவிடை செய்ததாக வரலாறுகள் எந்த ஞான நூல்லையும் நம்ம நூலில் கிடையாது. ஒரு வருஷ காலம் சுவாமி, ஒரு வருஷ காலம் குந்தி தேவிக்கு அப்போ இளம் வயசு தெரியுதா? அந்த இளமையான வயசில் தன்னுடைய ஆசாபாசங்களில் விளையாட்டு அது இது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இவருக்கு பணிவிடை செய்தாள் என்றால் அந்த குந்தி தேவியை பாராட்டணும். அடுத்தது வேறு எந்த இடத்துலையுமே இந்த அளவு காலம் தங்கி பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ளாத துர்வாசர் இங்கு ஏன் தங்கினார்? அந்த நுணுக்கத்தையும் நாம் உணர வேண்டும். காரணம், துர்வாசருக்கெல்லாம் அப்படிப்பட்ட முனிவர்களுக்கு பின்னால் என்ன நடக்கும்னு முன்னாடியே தெரியும். அதனால தான் அவர்கள்லாம் திரிகால ஞானிகள்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தெரியுதா? இந்த குந்தி தேவி கல்யாணம் நடக்கும், ஆனால் இவளுடைய கணவன் ஒரு சாபம் பெறுவான், அதனால் இவளுக்கு சந்ததிக்கு குழந்தைக்கு வழி கிடையாது. தெரியுதா? அப்போ இவளுக்கு சந்ததி வளர வேண்டும், குழந்தைகள் வேண்டும் என்றால் என்ன பண்ணுறது? அதுக்காகத்தான் துர்வாச முனிவர் வந்து இங்கே ஒரு வருஷ காலம் இருந்து இந்த குந்தி தேவிக்கு ஒரு வருஷ காலம் பொறுமையாக எனக்கு பணிவிட பண்ணினம்மா நீ, சரி உனக்கு நான் ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன், இந்த மந்திரத்தை நீ சொல்லி எந்த தேவதையை தெய்வத்தை அழைக்கின்றாயோ அந்த தெய்வத்தின் அருள் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், அந்த தெய்வத்தினுடைய அம்சமாகவே உனக்கு குழந்தைகள் பிறக்கும், கவலைப்படாதன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் போயிட்டார். இப்போ குந்திக்கு ஒரு சந்தேகம், இல்லை இது அப்படின்னு வழக்கப்படி யோசனை பண்ணிட்டு, இப்போ அந்த வயசு ஏன்னா முனிவர் தான் கிளம்பியாச்சே, அந்த இளம் வயசு அது அந்த இது போல் இருக்குது, அது என்ன பண்ணுறது? அதனால என்ன செய்தாள், எதுக்கும் இப்போ அவர் சொன்ன மந்திரத்தை உச்சரித்து பார்ப்போமே அப்படின்னு உச்சரித்து சூரிய பகவானை கூப்பிட்டா. கர்ணன் அவதாரம் எடுத்தான், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் தர்மபுத்திரர் தெரியும், வாயு பகவான் பீமனும் தெரியும், அடுத்தது அர்ஜுனன் தெரியும். மாதுரிக்கு நகுல சகாதேவர்கள் குந்தி தேவி உபதேசம் செய்து அதை பெற்ற மாதுரி அஸ்வினி தேவர்கள் அங்கே. இப்படி இவன் பிறக்க காரணமாக இருந்தது அந்த குந்தி தேவி. அந்த குந்தி தேவி கல்யாணத்துக்கு முன்னாலேயே இந்த மந்திரத்தை அதாவது சோதனை செய்து பார்க்கலாமே என்கின்ற எண்ணத்தில் நல்லவதான் துர்வாச முனிவருக்கு ஒரு வருஷ காலம் பணிவிட பண்ணி அந்த மந்திரத்தை வாங்கியிருக்கா, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த சஞ்சல புத்தி, விளையாட்டு புத்தியோ என்னவோ சொல்கிறோம் இல்லையா, அவள் அங்கே தவறாக செயல்பட்டாள் அல்லவா? அதுபோல இந்த அர்ஜுனன் இருக்கானே, அவ எல்லாம் அடி விடக்கூடாது, சண்டை சச்சரவு ஆச்சா போச்சா விட்டானே பார், இந்த கர்ணனை கொண்டு விட்டு வைக்கக்கூடாது. எல்லாம் ரைட்டு, எல்லாம் சண்டை, எல்லாம் ரைட்டு தான். ஆனால் இதோ போர்க்களத்தில் வந்து நிற்கும் பொழுதோ அர்ஜுனனுடைய மனசில் கொஞ்சம் கூட அந்த செல்வ சுகங்களில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் இல்லை. நினைவில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட காசு பணத்து மேலே அந்த ராஜ்யம் எனக்கு வேணும், அது வேணும், இது வேணும், எதுவும் இல்லை. இது பின்னாடி இது அர்ஜுனனே பகவத்கீதையில் முதல் அத்தியாயத்திலேயே சொல்ல போகிறான். கொஞ்சம் கூட அந்த எண்ணம் இல்லை செல்வ சுகங்களில். அர்ஜுனனுடைய மனது அப்போ சஞ்சலப்பட்டது. எப்போ துர்வாச முனிவர் அந்தண்ட போனோன்னே இவ சஞ்சலப்பட்டு இந்த மந்திரத்தை சொல்லி, இப்போ அதே போல இவனுடைய மனதும் சஞ்சலப்பட்டதன் காரணமாக இது உருவானது தான் இந்த அற்புதமான பகவத்கீதை என்று சொல்லக்கூடிய இந்த ஞான நூல் பொக்கிஷம். அதனால்தான் தியான ஸ்லோகத்தில் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் பொழுது அர்ஜுனா கௌந்தேயா அப்படி இப்படிலாம் சொல்லாமல் ஓம் பார்த்தாய அப்படின்னு சொல்லி அது ஆரம்பிச்சது. தெரிகின்றதா? பகவான் பரவாசுதேவன் நாராயணனால் இதோ இந்த அர்ஜுனனுக்கு நமக்கு தெரிஞ்ச அந்த பெயரையே சொல்லிடுறேன், உபதேசம் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, அம்பத்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதை பவத்வேஷின்னு பார்த்தோம் இல்லையா அந்த தியான ஸ்லோகத்தில். அம்ப வாம் அனுசந்ததாமி, அம்மா, அம்பன்னா அம்மான்னு அர்த்தம். இந்த திருநின்ற ஒரு நூறு ஊர் இருக்குது, இதெல்லாம் தயவு செய்து போய் பாருங்கள், தரிசனம் செய்யுங்கள். ஏன்னா அது சரியில்லை இது சரி, அதெல்லாம் வீண் புலம்பல். நாம் ஒழுங்காக கோவிலுக்கு போய் எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா கோயிலில் இன்றைக்கி வருவாங்க வருவாங்கன்னு கொஞ்சம் ஒழுங்காக எல்லாம் நடக்கும். நாம் போகிறதே இல்லை, அவன் இஷ்டப்படி செய்து கொண்டிருக்கிறான். அப்புறம் அவர்களையே நாம் திட்டணும். இவ்வளவு நேரம் இதை நான் அடியேன் புலம்ப காரணம், திருநின்ற ஊரில் அங்கே அதான் தெரிகிறதா? பெருமாள் கோயிலில் அம்பாள் பேர், நான் ஏதோ அம்பாள் பேர்னு சொன்னேன், என்ன தெரியுமா? சாதாரணமாக வைஷ்ணவ கோவில்களில் சொல்லும்பொழுது தாயார் சன்னதி தாயார் சன்னதிம்பார்கள். ஆனால் திருநின்ற ஊரில் அங்கே தாயார் சன்னதியில் தாயாருக்கு பேரே என்னை பெற்ற தாயார். என்ன ஞான பூமி, என்ன அற்புதமான திருத்தலங்கள், என்னை பெற்ற தாயார். இதை போல வேறு எங்கும் நாம் காணவும் முடியாது, கேட்கக்கூட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தெரியறதா? அம்ப துவாம் அனுசந்ததாமி. ஏ அம்மா தாயார், தாயாரே, என்னை பெற்ற தாயாரே, எப்பொழுது பார்த்தாலும் உன்னையே தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன். பகவத் பேஷினிம்னா இந்த பிறவி துயரை பிறவி பிணியை களையக்கூடியவள்னு அர்த்தம். தெரிகிறதா? அப்படிப்பட்ட ஹே பகவத்கீதை, ஹே தேவியே, உன்னை எப்போ பார்த்தாலும் தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு பகவத்கீதையை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து இந்த பகவத்கீதை அங்கே தியான ஸ்லோகத்துடன் ஆரம்பிக்கின்றது. அந்த பகவத்கீதை என்று சொல்லக்கூடிய அந்த தேவி, அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம். அப்பரம்பொருள் வழங்கும்.